வசனங்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு முதல் நூற்றி நாற்பத்தி ஆறு வரைக்கும். நபியே, முஸ்லிம்களாகிய அவர்கள் முன்னர் எதன் மீது இருந்தனரோ அத்தகைய அவர்களது கிப்லாவை விட்டு அவர்களை திருப்பிவிட்டது எது என மனிதர்களில் மடையர்கள் கூறுவர். அதற்கு நீர் கூறும், கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே உரியன. அவன் நாடியவர்களை நேரான வழியில் செலுத்துவான். மேலும் விசுவாசிகளே, அவ்வாறே நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு சாட்சியாளர்களாக ஆகுவதற்காகவும் நம் தூதர் ரசூல் உங்களுக்கு சாட்சியாளராக இருப்பதற்காகவும் நடுநிலையான சமுதாயத்தினராக நாம் உங்களை ஆக்கினோம். மேலும் தூதரை பின்பற்றாமல் தன் இரு குதிங்கால் புறமாகவே திரும்பிச் சென்று விடுகிறவர்களிலிருந்து நம் தூதரை பின்பற்றுகிறவர் யார் என்பதை நாம் பிரித்து அறிவித்து விடுவதற்காகவே அன்றி நீர் எந்த திசையின் மீது இருந்து வந்தீரோ அந்த கிப்லாவை நாம் மாற்றி அமைக்கவில்லை. இன்னும் அல்லாஹ் நேர்வழியில் நடத்துகின்றானே, அத்தகையவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு அவ்வாறு கிப்லாவை மாற்றுவது நிச்சயமாக மிக பளுவாக இருக்கிறது. உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் முன்பு இதற்கு முன்பு பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்த தொழுகையை ஒருபோதும் அல்லாஹ் வீணாக்குபவனாக இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களிடத்தில் மிக இரக்கம் காட்டுபவன், மிக கிருபையுடையவன். நபியே, உம்முடைய முகம் கிப்லா திசை மாற்றத்தை எதிர்பார்த்து வானத்தின்பால் திரும்புவதை நிச்சயமாக நாம் காண்கிறோம். ஆகவே நீர் எதை பொருந்துகிறீரோ அந்த கிப்லாவாகிய காபாவின் பக்கமாக உம்மை நிச்சயமாக நாம் திருப்புவோம். எனவே நீர் தொழும்போது மக்காவிலுள்ள மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமாக உம்முடைய முகத்தை திருப்புவீராக. விசுவாசிகளே, நீங்களும் எங்கிருப்பினும் தொழுகைக்காக அதன் பக்கமாக உங்களுடைய முகங்களை திருப்புவீர்களாக. நிச்சயமாக வேதம் கொடுக்கப்பட்டார்களே, அத்தகையோர் நிச்சயமாக காபாவின் பக்கம் திரும்பி தொழ வேண்டுமென்ற இது தங்கள் இரட்சகனிடமிருந்துள்ள உண்மைதான் என அவர்கள் அறிவார்கள். மேலும் அவர்கள் செய்வதை பற்றி அல்லாஹ் பராமுகமானவன் அல்லன். ஆகவே நபியே, வேதம் கொடுக்கப்பட்டோருக்கு ஒவ்வொரு விதமான சான்றையும் நீர் கொண்டு வந்தாலும் அவர்கள் உம்முடைய கிப்லாவை பின்பற்ற மாட்டார்கள். நீரும் அவர்களுடைய கிப்லாவை பின்பற்றுவர் அல்லர். இன்னும் வேதக்காரர்களாகிய அவர்களில் சிலர் மற்ற சிலரின் கிப்லாவை பின்பற்றுகிறவர் அல்லர். மேலும் உமக்கு வஹியின் மூலம் அறிவு வந்ததன் பின்னும் அவர்களுடைய மனோ மன இச்சைகளை நீர் பின்பற்றுவீரானால் நிச்சயமாக நீர் அப்போது அநியாயக்காரர்களில் உள்ளவராகிவிடுவீர். நாம் எவர்களுக்கு வேதத்தை கொடுக்கின்றோமோ அத்தகையோர் தங்கள் மக்களை சந்தேகமற அறிவதைப் போல் அந்த மக்காவின் திசையளவில் நீர் திரும்பித் தொழுவீர் என்பதை அறிவார்கள். இன்னும் அவர்களில் ஒரு பிரிவினர் நிச்சயமாக நன்கறிந்து கொண்டே இந்த உண்மையை மறைக்கின்றனர்.